தங்காலை நகரசபை ஊழியர்களை சுற்றுலாவுக்கு அழைத்து சென்ற பேருந்து எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் 24வது கிலோமீட்டர் தூணுக்கு அருகிலுள்ள பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இலங்கை வரலாற்றிலேயே பதிவான மிகவும் மோசமான விபத்தாக நேற்று இரவு எல்ல பகுதியில் இந்த விபத்து பதிவாகியுள்ளது. எல்ல வெள்ளவாய சாலையில் மகாவங்குவ மவுண்ட் ஹெவன் மண்டபத்துக்கு அருகில் நடந்த விபத்தில் 15 பேர் உயிரிழந்தனர். குழந்தைகள் உட்பட 18 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நேற்று இரவு 9 மணியளவில் வெள்ளவாயை நோக்கி சென்ற பேருந்து சாலையில் பயணித்த ஜீப் மீது மோதி சாலையின் அருகே அமைக்கப்பட்டிருந்த உலோக வேலையில் மோதி 1000 அடி பள்ளத்தில் வீழ்ந்து பாரிய விபத்தை சந்தித்துள்ளது. விபத்துக்குள்ளான பேருந்தில் பயணித்தவர்களை மீட்க காவல்துறை அதிகாரிகள், சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் இணைந்து பணியாற்றினார்கள். காயமடைந்த 18 பேரும் பதுளை மற்றும் பண்டாரவளை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். இந்த குழுவில் சுற்றுலா சென்று திரும்பிய 8 ஆண்கள், 5 பெண்கள், 3 சிறுவர்கள் மற்றும் 2 சிறுமிகள் அடங்குவர். விபத்தில் இறந்த 9 பெண்கள் மற்றும் 6 ஆண்களின் உடலங்கள் தியத்தலாவ, பண்டாரவள மற்றும் பதுளை மருத்துவமனைகளின் பிரேத அறைகளில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பாதிக்கப்பட்டவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றது. இந்த சூழ்நிலையில் வாகன விபத்தில் தொடர்புடைய ஜீப் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் பயணிகளை மீட்க உதவிய 2 நபர்களும் காயங்களுக்கு உள்ளாகி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். எல்ல வெள்ளவாய பள்ளத்தாக்கில் விபத்துக்குள்ளான பேருந்தில் இருந்தவர்களை மீட்கச் சென்ற இராணுவ அதிகாரி ஒருவரும் இதில் உள்ளடங்குகிறார். இராணுவத்தின் 2வது சிறப்பு படையைச் சேர்ந்த அதிகாரியே இவ்வாறு காயமடைந்துள்ளார். எல்ல பகுதியைச் சேர்ந்த அவர் விடுமுறை காரணமாக வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த நிலையில் விபத்தில் காயமடைந்தவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டார். 1000 அடிக்கும் அதிகமான பாறையில் கவிழ்ந்திருந்த பேருந்தில் இருந்தவர்களை மீட்பதற்காக பிரதேச மக்களோடு சேர்ந்து குறித்த இராணுவ அதிகாரியும் கீழே சென்றுள்ளார். இதன்போது அங்கிருந்து சரிந்து வீழ்ந்த கல்லொன்று அவரது முகத்தில் வீழ்ந்துள்ளது. இந்நிலையில் காயமடைந்த அவர் பதுளை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதனை அடுத்து சம்பவத்தில் உயிர் தப்பிய ஒருவர் செய்தியாளரிடம் பேசுகையில், நான் சாரதிக்கு அருகில் இயந்திரத்தின் மேல் சட்டத்தில் அமர்ந்திருந்தேன். அப்போது சாரதி தடை ஆளி சரியாக இயங்கவில்லை என்று கூறினார். அதற்கு நடத்துனர் உள்ளிட்ட அங்கிருந்த சிலர் கேலி செய்ய வேண்டாம் என்று சிரித்தார்கள். எவ்வாறாயினும் இரண்டாவது வளைவு வரும்போது மீண்டும் அதே விடயத்தை சாரி கூறி முடிப்பதற்குள் முன்னால் வந்த ஜீப் வாகனத்தோடு நாம் பயணித்த பேருந்து மோதுண்டு பள்ளத்தில் கவிழ்ந்தது. என்ன நடந்தது என்று சுதாரிப்பதற்குள் எனக்கு மயக்க நிலை ஏற்பட்டது. பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர்தான் நான் காயமடைந்து உயிர் பிழைத்திருக்கின்றமை தெரிய வந்தது.
எல்ல வெள்ளவாய வீதியில் நேற்று இரவு இடம்பெற்ற பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்களை மீட்கும் பணிகளில் இராணுவ வீரர்கள் ஈடுபட்டார்கள். இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோவின் அறிவுறுத்தலின் கீழ் இராணுவ வீரர்கள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். விஜயபா காலாட்படை பிரிவு, கெமுனு ஹேவா இராணுவ படையணி மற்றும் கமாண்டோ படைப்பிரிவு உள்ளிட்ட கிட்டத்தட்ட 200 இராணுவ வீரர்கள் நேற்று இரவு முதல் தற்போது வரை அவசரகால மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார்கள். விபத்தில் காயமடைந்தவர்களை மீட்டு அரை கிலோமீட்டர் மேலே கொண்டு வருவது மிகவும் கடினமான பணியாக இருந்ததும் இராணுவத்தினர் உதவியோடு மக்களை மீட்டு நோயாளர் காவு வாகனங்கள் மூலம் பண்டாரவளை மற்றும் தியத்தலாவ வைத்தியசாலைகளுக்கு அனுப்ப ஏற்பாடு செய்தார்கள். இதனிடையே காயமடைந்தவர்களுக்கு உதவுவதற்காக தியத்தலாவ விமானப்படையானது Mi-17 உலங்கு வானூர்தியையும் வீரவில விமானப்படை தளத்தில் பெல் 412 உலங்கு வானூர்தியையும் தயார் நிலையில் வைத்துள்ளன. விபத்தில் காயமடைந்தவர்களை உலங்கு வானூர்திகள் மூலம் கொழும்புக்கு கொண்டு செல்ல அல்லது தேவையான மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உதவுவதற்காக இவை தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக விமானப்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதனிடையே உயிரிழந்தவர்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாவை வழங்குவதற்கு இலங்கை அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. 10 கிலோவுக்கும் அதிகமான குஷ் போதைப் பொருளை இலங்கைக்குள் கொண்டுவர முயன்ற இந்திய பிரஜை ஒருவரை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்துள்ளார்கள். தாய்லாந்து பாங்காக்கில் இருந்து வந்த குறித்த சந்தேக நபர் காலை 7 மணியளவில் கைது செய்யப்பட்டதாக இலங்கை சுங்கத் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புதிதாக நிறுவப்பட்ட ஸ்கேனிங் இயந்திரத்தை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே குஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மாணவி ஒருவரை பகிடி வதை செய்த காரணத்துக்காக கிழக்கு பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த 6 பெண்கள் உட்பட 16 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். துஷ்பிரயோகத்துக்கு உள்ளானதாக மாணவி ஒருவர் அளித்த முறைப்பாட்டை அடுத்தே மாணவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்ட 16 மாணவர்களும் ஏறாவூர் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார்கள். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.